DinamalarAnmeegam நேயர்களுக்கு வணக்கம். ராமனும் லக்ஷ்மணனும் கானகத்தில் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். சீதையை ராவணன் தூக்கி சென்று விட்டான். அந்த சோகத்தோடு அவர்கள் சீதையை தேடி நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஜடாயு இறகுகள் முறிந்து காலமாகி ஜடாயுவுக்கு தேவையான அந்த அந்திம கிரியை செய்துவிட்டு ராமலக்ஷ்மணர்கள் தொடர்ந்து நடக்கிறார்கள். நந்தவனம் போல ஒரு இடம் வருகிறது. பாதையெங்கும் மலர்கள் தூவப்பட்டிருக்கின்றன. தன்னுடைய தாமரை பூம்பாதங்களை அந்த மலர்களின் மீது வைத்து நடந்து ராமன் செல்கிறான். பின்னே lashman செல்கிறான். அங்கே ஒரு ஆசிரமம், சபரியினுடைய ஆசிரமம். மதங்க முனிவருடைய சிஷியாக விளங்கிய sabari ஒரு கீழ்நிலைப்பட்ட ஜாதியிலிருந்து வந்த பெண்மணி. ஆனால் தவத்தில் மிக உயர்ந்த நிலையை அடைந்தவள். மதங்க மகர்ஷி காலமாகிற போது, சித்தி அடைகிற போது sabari தன்னுடைய குருநாதரான மதங்கரிடம் கேட்டாள், நான் எப்போது முக்தி அடைவேன் என்று. அப்போது மதங்கர் சொன்னார், நீ காத்திரு, ராமன் வருவான். ராமனுக்கு நீ சில விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்கும். அடுத்து அவர்கள் எங்கே செல்ல வேண்டும் என்றெல்லாம் நீ சொல்ல வேண்டியிருக்கும். உலகத்திற்கெல்லாம் வழிகாட்டும் ராமனுக்கு நீ வழிகாட்ட வேண்டியிருக்கும். அதன் பொருட்டு நீ இரு. பரம்பொருளான ராம தரிசன கிடைத்த பிறகு நீ முக்தி அடைவாய் என்று சொல்லி சபரியினுடைய குருவான மதங்க மகரிஷி சித்தி அடைந்தார். sabari காத்திருந்தாள், ராமனுக்காக காத்திருந்தாள். தாயன்போடு தன் மகனே போன்ற ராமன் வர வேண்டும் என்று நாள்தோறும் எண்ணி எண்ணி காத்திருந்தாள். ராமன் வந்தால் அவனுக்கு பசிக்குமே, கானகத்தில் இருக்கிற கனிகளை அவனுக்கு கொடுப்போம் என்று கனிகளை பறிப்பாள். அந்த கனி புளிக்கிறதா இனிக்கிறதா என்பதற்கு கடித்து பார்ப்பாள். இனிக்கிற கனியை மட்டும் எடுத்து வைப்பாள். அவளுடைய தவசக்தி காரணமாக பல்லாண்டுகள் முன்னால் அவள் பறித்த கனிகள் கூட அப்படியே கெட்டுப்போகாமல் இருந்தன. தவம் அவ்வளவு குளுமையானது. அந்த தவத்தின் குளுமையில் அவை கெடாமல் இருந்தன. அப்படிப்பட்ட எச்சில் கனிகளோடு ராமன் வருகைக்காக sabari காத்திருந்த போதுதான் என்ன ஆச்சரியம், இரண்டு மின்னல்களைப் போல ராமனும் லக்ஷ்மணனும் அவளை நோக்கி நடந்து வந்தார்கள். அவள் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தாள். ராமனை வணங்கினாள். ராமன் சபரியே பார்த்தான். வியப்பு. அவன் தன்னுடைய 3 தாய்மார்களையும் பிரிந்து நெடுநாட்கள் ஆகிவிட்டது. ஏறக்குறைய 13 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இப்போது மறுபடி தன்னுடைய இன்னொரு தாயை பார்ப்பது போல அவன் மனதில் ஒரு பாசம் எழுந்தது. தாயே நலமா என்று கேட்டு அந்த குடில் வாயிலில் ராமன் அமர்ந்தான். லக்ஷ்மணன் உடன் அமர்ந்தான். sabari bhakthi கண்ணீர் பெருக தான் கடித்த எச்சில் கனிகளை ராமன் முன்பும் லக்ஷ்மணன் முன்பும் கொணர்ந்து வைத்தாள். முதலில் பசியாருங்கள் என்று வேண்டினாள். அது எச்சில் கனி. அதை ராமனும் உணர்ந்தான், லக்ஷ்மணனும் உணர்ந்தான். லக்ஷ்மணன் கொஞ்சம் ஆச்சார சீலன். எச்சில் கனியை எப்படி சாப்பிடுவது? பிறர் சாப்பிட்ட எச்சில் அல்லவா? தயக்கத்தோடு அதை தொட்டு வாயில் போடாமல் காத்திருந்தான். ராமன் பார்த்தான். அவனுக்கும் அது தெரியும் எச்சில் கனி என்று. சபரியினுடைய அன்பை அவர் விழிகளில் பார்த்தான். அந்த எச்சில் கனியை எடுத்தான். தன்னுடைய கண்களில் ஒற்றிக்கொண்டு வாயில் போட்டுக்கொண்டான். லக்ஷ்மணனுக்கு ஆச்சரியம். கனியை நேரே சாப்பிட வேண்டியதுதானே, ஏன் கண்களில் ஒற்றிக்கொள்ள வேண்டும்? லக்ஷ்மணன் தயக்கத்தோடு கேட்டான், ஏன் அண்ணா, நானே கனியை சாப்பிட தயங்கினேன், நீ தயக்கமில்லாமல் சாப்பிடுகிறாய். சபரிக்கு, அந்த தாய்க்கு ஒரு மதிப்பு கொடுத்து நீ எச்சிலாக இருந்தாலும் அதை ஏற்கிறாய் என்று நான் புரிந்து கொண்டேன். ஆனால் அதை நேராக வாயில் போட்டுக்கொள்ள வேண்டியதுதானே, அதை ஏன் கண்ணில் ஒற்றிக்கொண்டு வாயில் போட்டுக்கொள்கிறாய் என்று லக்ஷ்மணன் கேட்டான். ராமன் சொன்னான், தம்பி லக்ஷ்மணா, அந்த எச்சில் என்ன சாதாரண எச்சில் என்று நினைத்தாயா? பக்தியால் கனிந்த கனி. அவள் எச்சில் பட்டதும் இன்னும் அதிக புனிதமடைந்திருக்கிறது. அமிர்தத்தை விட தூய்மையான அந்த எச்சில் பட்டதால் இந்த கனிகள் மிகுந்த புண்ணியத்தை அடைந்திருக்கின்றன. எனவே உயர்ந்த இந்த கனிகளை கண்ணில் ஒற்றிக்கொண்டு நான் வாயில் போட்டுக்கொண்டேன். நீயும் சாதாரணமாக நினைத்து விடாதே, அந்த எச்சிலை கண்ணில் ஒற்றிக்கொண்டு வாயில் போட்டுக்கொள் என்று ராமன் அறிவுறுத்தினான். லக்ஷ்மணன் வியந்து போய் அண்ணன் சொன்ன அனைத்தையும் கேட்பவன் தானே, அவனும் கண்ணில் ஒற்றிக்கொண்டு அந்த கனியை வாயில் போட்டுக்கொண்டான். இந்த பேச்சையும் இந்த சம்பவத்தையும் கேட்டவாறும் பார்த்தவாறும் இருந்தாள் அன்னை sabari.
அவள் யோசித்தாள். அவளுக்கு இந்த விஷயங்கள் எச்சில் போன்றவை புரியவில்லை. ஏனென்றால் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறை அப்படி. அவர்களுடைய இல்லத்தில் இது போன்ற விஷயங்களை பொருட்படுத்த மாட்டார்கள். ஆச்சாரமில்லாத குடும்பம் தானே. அவள் சொன்னாள், rama, தவறு செய்து விட்டேன். நீ பரமாத்மாவினுடைய ஸ்வரூபம் அல்லவா? உனக்கு போயும் போயும் ஆச்சாரம் இல்லாமல் எச்சில் கனியா கொடுப்பது? புதிதாக அல்லவா கனியை பறித்து தூய்மைப்படுத்தி உனக்கு அர்ப்பணித்திருக்க வேண்டும். நான் இப்படி அபசாரம் செய்து விட்டேனே என்று sabari வருந்தினாள். சபரியின் கண்களில் கண்ணீர் வழிந்தது தான் செய்த அபசாரத்தை எண்ணி. ராமபிரான் சபரிக்கிழவியின் கண்களில் வழிந்த கண்ணீரை தன்னுடைய மெல்லிய விரல்களால் துடைத்து விட்டான். பிறகு சொன்னான், தாயே, நீ புரிந்து கொள்ளவில்லையா நாங்கள் பேசியதை? உன்னுடையது எச்சில் அல்ல அம்மா, அது அமிர்தத்தை விட கங்கையை விட தூய்மையானது, புனிதமானது. இந்த எச்சில் சம்பந்தம் என்பது ஒரு பக்தைக்கும் ஒரு பரமாத்மாவுக்கும் இடையே நிகழ்ந்தது. ஜீவாத்மா பரமாத்மாவினுடைய தொடர்பை இந்த எச்சில் உறுதிப்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பந்தம் இந்த பிறவியோடு போகாது, உன் மறுபிறவியிலும் இது தொடரும். இந்த எச்சில் சம்பந்தம் உன் அடுத்த பிறவியிலும் கூட கட்டாயமாக தொடரும் என்று ராமன் சொன்னதும் lashman திகைத்தான், சபரியும் திகைத்தாள். sabari வியப்போடு கேட்டாள், rama, எச்சில் சம்பந்தம் மறுபிறவியில் தொடருமா? அது எப்படி? மறுபிறவியில் நான் யாராக பிறக்கப் போகிறேன்? நீ யாராக பிறக்கப் போகிறாய்? எந்த வகையில் அந்த சம்பந்தம் நிகழும் என்று sabari ஆவலோடு கேட்டாள். ராமன் விளக்கினான், தாயே, மறுபிறவியில் நீ புல்லாங்குழலாக பிறப்பாய். அடுத்த பிறவியில் நான் கண்ணனாக பிறப்பேன். புல்லாங்குழலுக்கும் கண்ணனுக்கும் இடையே நிரந்தரமாக எச்சில் சம்பந்தம் உண்டல்லவா? ஜீவான்ம பரமான்ம சம்பந்தம் என்பது பிறவிதோறும் தொடரக்கூடியது தாயே என்று ராமன் சொல்ல sabari அவனை வணங்கினாள் என்கிறது ஒரு அபூர்வமான இராமாயண கதை.